வணக்கம். இன்னைக்கு கவரிங் அக்ஷய திருதி அப்படின்ற சிறுகதை தான் பார்க்க போகிறோம். இதை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஏங்க, இந்த வருஷம் அக்ஷய திருதியா அன்னைக்கு நீங்கள் ஏதாவது நகை வாங்கி தரீங்களா? ஆர்வமுடன் கேட்டாள் பத்மாசனி. அடி அசடே, அக்ஷய திருதியா அன்னைக்கு நகை வாங்கினாதான் ஆச்சா? ஏன் இப்படி எடுத்துக்கோ, ஏன் என்னென்னைக்கெல்லாம் நகை வாங்கி தாரேனோ அன்னைக்கெல்லாம் அக்ஷய திருதியைன்னு நினச்சி சந்தோஷப்படு என்றான் சுந்தரம். ஆமாம், நீங்கள் எங்கே வாங்கி கொடுத்தீங்க? நானாக சீட்டில் சேர்த்து மாதம் மாதம் பணம் கட்டி குருவி போல் சேர்த்து தமாந்துண்டு மோதிரம் வாங்கினேன். ஏன் நான் வாங்கி தரலையா? போன வருஷம் நம்ம வெட்டிங் டேக்கு புதுசாக ஒரு செட் வளையல் வாங்கி கொடுத்தேனே, அதை மறந்துட்டியா? அதுக்கப்புறம் உன் பிறந்த நாளைக்கு பிரேஸ்லெட் கேட்ட, அதுவும் வாங்கி கொடுத்தேனே. நான் எதுவும் வாங்கி கொடுக்காத மாதிரி பேசுகிற. இருங்க, வெட்டிங் டே வளையல் எப்படி வாங்கினது? உங்கள் மனசாட்சியை கேட்டு பாருங்க. என்னோட உடஞ்சி போன பழைய காசிகா மாலையை போட்டு வாங்கினது. அதே மாதிரி பிரேஸ்லெட்டும் பழசை போட்டு தான் வாங்கினது. நீங்கள் ஒத்த ரூபா செலவு பண்ணலை, எல்லாம் எங்கள் வீட்டில் சீதனமாக போட்டது. என்னமோ நீங்கள் உங்கள் கை காசு செலவு பண்ணி வாங்கி கொடுத்த மாதிரி பீத்திக்கிறீங்களே. அடியே, எப்படி இருந்தால் என்ன, நகை உனக்குத்தானே. நானா மோதிரம் மைனர் செயின்னு வாங்கி போட்டுட்டேன். கொஞ்சம் சூடாகவே பதில் சொன்னான் சுந்தரம். அதுக்குத்தான் இந்த வருஷம் அட்சய திருதியா அன்னைக்கு உங்கள் கையால் ஏதாவது நகை வாங்கி கொடுக்குறீங்கன்னு கேட்டேன். தலை கவிழ்ந்தவாறு கடைக்கண்களால் அவளை பார்த்தபடி சில வினாடிகள் யோசனை செய்தான். பிறகு கேட்டான் விஷம சிரிப்போடு, சரி வாங்கி தரேன், எந்த நகையா இருந்தாலும் பரவாயில்லையா? சுந்தரம் இப்படி கேட்டதும் பத்மாசனி முகத்தில் சந்தோஷம் பொங்கி வழிந்தது. பரவாயில்லை, கணவன் இசைந்து விட்டான். கணிசமான தொகையில் நல்ல காத்திரமான நகை வாங்கிவிட வேண்டியதுதான் என ஆசை கொண்டாள். ம், எங்க வாங்கலாம்? காசு மாலை வேண்டாம், அது அவுட் ஆஃப் ஃபேஷன். ரெண்டு வட்டம் செயின். ஆங், அதுதான் சரி. அஞ்சு சவரனில் நல்ல எடையோட பார்க்க அம்சமாக இருக்கும். மனதில் நினைத்து கொண்டவள் முகம் கொள்ளா சிரிப்போடு புருஷனை பார்த்தாள். அப்பா, இப்போதான் வழிக்கு வந்திருக்கீங்க. உங்க மனசு மாறுறதுக்குள்ள சட்டுன்னு புறப்படணும் என்று யோசனை செய்தவள், சரி உங்க பட்ஜெட் என்ன? ஜிஆர்டிக்கு போகலாமா? அங்கே தான் நிறைய ஐட்டங்கள் இருக்கும் என கேட்டாள். ஆர்வம் குறையாமல் கேட்டவளை குறுகுறுவென்று பார்த்த சுந்தரம், டியர் வந்து அவ்வளோ தூரம் போகணுமான்னு யோசிக்கிறேன், தன் தலையை சொரிந்தான். சரி, நம்ம நகர்லேயே சரவணா ஸ்டோர்ஸ் புதுசாக ஒரு பிரான்ச் ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கே விதவிதமான டிசைன்களில் நிறைய ஐட்டங்கள் இருக்குது, அங்கே போகலாம். என்ன சொல்கிறீங்க? வேண்டாம், நான் கேள்விப்பட்ட ஒரு கடைக்கு போவோம். அங்கேயே பிரதானமான நகைகள் இருக்குது. நல்ல டிசைனாக பார்த்து உனக்கு தேவையானதை வாங்கிக்கலாம். சரி, நீ என்ன ஐட்டம் வாங்க பிரியப்படுற? புதுசாக ரெட்டை வடம் சங்கிலி போட்டுக்கணும்னு ஆசை. என்கிட்ட இருக்கிறதெல்லாம் ஒத்த வடம் தான்.
ஓகே, அது மட்டும் போதுமா? வளையல், புது டிசைனில் தோடு இதெல்லாம் வேணுமா? பத்மாசனிக்கு ஒரே பூரிப்பாக இருந்தது. வாயெல்லாம் பல்லாக சிரித்தாள். ஏது ஏது ஐயாவுக்கு அரியாஸ் பணம் ஏதாவது நிறைய கிடச்சிருக்கா? எங்ககிட்ட கூட சொல்லலை. அது சரி, எந்த கடைக்கு போகலாம்? மகிழ்ச்சி பொங்க கேட்டாள். கல்யாண் கடை. கல்யாண் கடையா? அங்கே நாம் எதிர்பார்க்குற நகைங்க கிடைக்குமா? என்ன அப்படி கேட்டுட்ட? விதவிதமான ஜோடி வளையல்கள், செயின்கள், தோடுகள், அப்புறம் இன்னும் என்னென்னவோ ஐட்டங்கள். எல்லா நகைகளும் சும்மா மின்னு மின்னுன்னு மினுக்கும். அப்படியே ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். நீயே பார்த்து ஆச்சரியப்படுவ. பத்மாசனி முகம் சட்டென மாறியது. ஒரிஜினல் கோல்டு போலவே இருக்குமா அப்படின்னா? இடுப்பில் வலது கை வைத்தபடி கொஞ்சம் கோபத்துடன் கேட்க, எஸ் டியர், உனக்கு தேவையான ஐட்டங்களை சீப்பாக வாங்கலாம், ஆசையோடு அள்ளிக்கலாம், விலையும் சீப். ஓஹோ, கவரிங் நகைக்கு தான் இத்தனை ஆர்ப்பாட்டமா? பத்மாசனி சொல்லி முடிப்பதற்குள் அங்கிருக்காமல் நொடியில் காணாமல் போனான் சுந்தரன். அரை மணி நேரம் வெளியே சுற்றிவிட்டு வீடு திரும்பியவன் கொஞ்சம் அச்சத்துடன் உள்ளே நுழைந்தான். சோஃபாவில் அமர்ந்தவாறு பத்மாசனி எங்கேயோ பராக்கு பார்த்து கொண்டிருப்பது தெரிந்தது. கோபம் போய் சாந்தமாயிருப்பாளா, இல்லை எரிந்து விழுவாளா? மனதில் சந்தேகம். திக் திக் என்று அடித்து கொள்ளும் நெஞ்சுடன் அவள் எதிரில் போய் நின்றான். ஏற இறங்க பத்மாசனியை பார்த்தவன் பிறகு வாயை திறந்தான். சாரி பத்மா, இன்னைக்கு தேதிக்கு உனக்கு கோல்டு நகை வாங்கித்தர எனக்கு வசதி கிடையாது. உனக்கே தெரியும், ஜெட்டு வேகத்தில் தங்க விலை ஏறிக்கொண்டே போகுது. அதே நேரம் மனசுல தங்கம் வாங்குற ஆசை அதல பாதாளத்துக்கு சரிந்து போய்கொண்டே இருக்கிறது. இதுதான் யதார்த்தம். இங்க இருக்கிற நகைங்களை பத்திரமா பாதுகாத்து வச்சாலே போதும், அதுவே திருப்தி தான். ஆனாலும் வசதி வந்து கையில பணம் புரளட்டும், அப்போ நிச்சயமா வாங்கி கொள்ளலாம் டியர். பேசிய கணவனை கழிவிறக்கத்துடன் பார்த்து பத்மாசினி, பரவாயில்லைங்க, நீங்க வெளியே போனதும் நல்லா திங்க் பண்ணி பார்த்தேன். அக்ஷய திருதி அன்னைக்கு நகை வாங்கினா அப்புறம் நிறைய நகை வாங்கலாம்னு பொதுவான பேச்சு அடிபடுறது. அதனால தான் அக்ஷய திருதி அன்னைக்கு நகை கடைகளில் கூட்டம் அலை மோதுது. அதை வச்சு தான் நானும் உங்ககிட்ட சொன்னேன். சட்டியில் இருந்தால்தானே அகப்பையில் வரும் குறதையை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். நீங்கள் சொல்கிற மாதிரி கைவசம் இருக்கிற நகைங்களை பத்திரமா பாதுகாத்து வச்சுட்டாலே பொக்கிஷம். உங்களுக்கு அனாவசியமான மன கஷ்டத்தை கொடுத்ததுக்காக வெரி வெரி சாரிங்க என்று கூறி வருத்தப்பட்டாள். பரவாயில்ல பத்மா, உன் மீது தப்பு கிடையாது. ஏதோ ஆசையில் அப்படி கேட்டுட்ட. ஆனால் சூழ்நிலை உணர்த்தி நீ உன் மனசை மாற்றிக்கிட்டதே பெரிய விஷயம். அதனால் அதனால் என்றாள் பத்மாசினி. நீ எனக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம் டியர் என்று புன்சிரிப்பொன்றை உதித்தான் சுந்தரம். இந்த மாதிரி நிறைய சூப்பரான கதை வேணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.